ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. இந்த ஆலயத்தை வழிபாடு பண்றது ஒரு விசேஷம். ஆலயத்தில் நடக்கக்கூடிய அனைத்தும் யாருக்குன்னு கேட்டா உங்களை போய் தான் சேரும். சரியா? நீங்க எவ்வளவு தூரம் சுவாமி கும்பிடுறீங்களோ அவ்வளவு தூரம் சுவாமி வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒன்றும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கலன்னா ஒன்றும் கிடைக்காது. குலதெய்வத்தை எவ்வளவு தூரம் நம்ம வணங்குறோமோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய குலத்தை காப்போம். நம்ம பாட்டனார் கும்பிட்டுருப்பார், நம்ம அப்பா கும்பிட்டுருப்பார், இப்போ நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய தலைமுறை யாரு? நம்மளுடைய குழந்தைகள். குழந்தைகள் கும்பிடணும். வழி வழியாக இருக்கக்கூடிய இந்த குலதெய்வ வழிபாடு நம்மளுடைய வழியை என்ன செய்யும்? நேர் வழியாக அமைத்து செல்லும். இந்த நேர் வழியாக அமைத்து செல்லக்கூடிய இந்த குலதெய்வ வழிபாடு நேர்மையை நமக்கு உண்டு பண்ணும். சுவாமியை நம்ம நினைச்சு வீட்டில் நினைச்சு ஒரு வேண்டுனா போதும், நம்ம மயிலேறு பெருமாள் வந்து வந்து வீட்டில் வந்து நிற்பார். ஏன்பா என்னை கூப்பிட்ட, எதற்கு கூப்பிட்டுருக்க? என்னுடைய வாழ்வாதாரம் சிறக்கணுங்கிறதுக்காக உன்னை கூப்பிட்டுருக்கேன். சரிப்பா, உனக்கு இந்த வழியில இந்த நோக்கில உனக்கு வாழ்வாதாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வழியை காட்டுவார். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல ஒண்ணுமே கிடைக்கலன்னா ஒண்ணும் கிடைக்கல. இந்த வழியை காட்டக்கூடிய மயிலேறு பெருமாளுடைய ஆலயத்துல வெற்றி விநாயகர் நாளைக்கு வரப்போறார். மயிலேறு பெருமாள் ஒரு பக்கத்துல நமக்கு வெற்றியை கொடுப்பார், விநாயகர் பெருமாள் நமக்கு இன்னும் மேலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். விநாயகர் பெருமானை எதுக்கு எல்லாரும் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வினைகளை தீர்க்கக்கூடியவர் விநாயகர். வினைகள் வந்த வினையும் வருகின்ற வினையும், வந்த வினையும் வருகின்ற வினையும் நமக்கு தீர்க்கக்கூடிய ஒரே பகவான் இந்த தும்பிக்கையான் என்கின்ற நம்பிக்கையுடைய. நம்பிக்கைன்னா எல்லாத்துக்கும் எல்லா சுவாமிகளுக்கும் பார்க்கும்போது 5 கரங்கள் இருக்காது, 4 கரங்கள் தான் இருக்கும். பிள்ளையாருக்கு மட்டும் 5 கரம் இருக்கும். 5 கரம்னா தும்பிக்கைங்கிற கூடிய ஒரு கரம். தும்பிக்கைய விநாயகரை நாம் வழிபட்டால் நமக்கு நம்பிக்கை கிடைக்கும். சரியா? அதே மாதிரி விநாயகர் பெருமான் ஒரே ஒரு கடவுள் மட்டும் பிடிக்காத கடவுள் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமான். சரியா? விநாயகர் பெருமானை நம்ம தொழுகிறதுக்கு அந்த அன்பா வேண்டக்கூடியது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்து தோப்புக்காரண பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு. தோப்புக்காரண பயிற்சி எதற்கு பண்றோம் அப்படின்னு நிறைய பேருக்கு எல்லா விஷயமும் யாருக்கும் தெரியறது இல்லை. சும்மா பிள்ளையார் போய் தோப்புக்காரணம் போடுவாப்பா, நீ படிக்கலைன்னா தோப்புக்காரணம் சொல்லுவாங்களா? வாத்தியார் முன்னாடி சொல்லுவார். இப்ப வாத்தியார் அடிச்சுட்டாருன்னா அம்மா அப்பா கூட வந்து வாத்தியாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். வாத்தியார் நிறைய போயிடும். ஆனா அந்த காலத்துல வாத்தியாரை பார்த்தோம்னா நமக்கெல்லாம் பயம் வரும். எப்போ 80 85 இந்த பீரியட்ல இருக்கிற வாழ்க்கை. இப்போ 90 95 இப்போ 2000 பீரியட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாழ்க்கைலாம் கேட்டு பாருங்க, வாத்தியாரை அடிக்கவே மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டா, வாத்தியார் அடிச்சுட்டா வாத்தியார் வேலை வந்து போச்சு. வாத்தியார் வந்து தோப்புக்காரணம் உடைச்சிருவார். நீ படிக்கலடா தோப்புக்காரணம் போடு. யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமாமா தோப்புக்காரணம் போடுறது இருக்குன்னு? இந்த காதுக்கும் இந்த காதுக்கும் இடையில இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் இருக்குது சிறுமூளை பெருமூளை அப்படிங்கிற ரெண்டு மூளை உண்டு. அது நமக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய சிறுமூளை வேலை செஞ்சாதான் நமக்கு அறிவு எல்லாமே சக்திகள்லாம் வரும். அந்த சக்திகள் வரணும், நம்மளுடைய யானங்கள் நிறைய பிறக்கணுங்கிறதுக்காக தான் என்ன பண்றோம், இந்த தோப்பு காரணத்தை பயிற்சியா எடுத்துக்கிறோம். அந்த பயிற்சியா எடுத்துக்கிற தோப்பு காரணத்தை நமக்கு விநாயகர் போட்டா விநாயகரை வழிபடாம ஆட்சி நம்மளுடைய பயிற்சியானது. இந்த சின்ன சின்ன பசங்களெல்லாம் கோயிலை சுத்தி வந்து தோப்பு காரணம் போடுறா அப்படின்னு நம்மளும் பெரியவங்களும் முன்னாடி முன்னாடி இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் தோப்பு காரணம் போடுவாங்க. பிறகு இந்த சுவாமியை எடுத்து அந்த இயந்திரத்தை திருப்பி இன்னொரு இயந்திரத்தை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. ஒரு சுவாமிகளுக்கு வந்து 12 வருஷம் அஷ்டபந்தனம் கழிச்சு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமிக்கு இந்த வருஷம் நம்ம பண்றோம். அடுத்த 12 வருஷம் கழிச்சு நம்ம யார் இருக்கோ வயசாயிட்டோமோ இல்லைன்னா இறைவன் வந்து எப்படி வச்சிருக்காரோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அடுத்த 12 வருஷம் கழிச்சு இந்த சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் நல்லா பெருசா இருப்பாங்க. அப்ப கூட ஒரு ஐயர் சொன்னாங்க, ஐயா நம்ம கும்பாபிஷேகம் பண்ணும்போது நாங்கெல்லாம் விளையாட்டு போல இருந்தோம், நல்ல சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்தை சொல்லும் போது யாருக்கு கிடைக்கும்? நம்மளுடைய கர்மானா விலகி போகும். இந்த விலகி போகக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பிள்ளையார் வைக்கக்கூடிய. நம்ம எவ்வளவு தப்பு பண்றோமோ அவ்வளவு தப்பையும் மன்னிச்சு அகக்கூடிய பக்குவம் இருக்கணும். அதே மாதிரி குலதெய்வம் வந்து அவ்வளவு விசேஷம். நான் 2012 நினைக்கிறேன், அப்போ கூட வந்தபோது கும்பாபிஷேகத்துக்கு நானும் அவரோட சுந்தர் அவர் தான் இருந்தார். அதுக்கு பிறகு கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு 4 பேர் வந்தார். ஆனா இப்போ அந்த 2012க்கு பிறகு இப்போ நடக்கக்கூடிய இந்த கோயில் விழாவில் ஒவ்வொருத்தரா வந்து சுவாமிக்கு இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டும் பொழுது சுவாமி வந்து உங்களுக்கு என்ன கொடுக்குறார்? நிறைய சக்திகளை கொடுக்கிறார், பொருளாதாரத்தை கொடுக்கிறார், நிறைய விஷயங்களை கொடுக்கிறார், உங்களுடைய குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கக்கூடிய திறமையை கொடுக்கிறார், உத்தியோகத்தை கொடுக்கிறார், எல்லாத்தையும் கொடுக்கிறார். அதே இந்த விநாயகர் பெருமானும் மயிலேறு பெருமான் சுவாமியும் நமக்கு அனுகிரகம் பண்ணி பல்லாண்டு பல்லாண்டு எல்லாரும் வாழ்ந்து எல்லா விதமான சிறப்புடன் எல்லாரும் இருக்கணும். ஆதித்ய நவகிரகங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணுங்கிறதுக்காக விநாயகர் பெருமானை வேண்டிக்கிறது. அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 11 விதமான அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? நன்மை கிடைக்கத்தான் செய்யும். நம்ம கோயில்ல கும்பாபிஷேகம் இந்த பங்குனி உத்திரம் மட்டும் இல்லாம மாசத்துக்கு ஒரு வாட்டியாட்டும் நம்மளுடைய கோயிலை திறந்து பொங்கல் விடுறது, சக்கரை பொங்கல் விடுறது, நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து விட்டா ஒரு சிறப்பு. அக்கம் பக்கத்துல வர்றதா எல்லாத்துக்கும் ரொம்ப நாளா நம்ம கோயில உதவி. நீங்க எவ்வளவு தூரம் சுவாமியை பிரார்த்தனை பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுடைய குழந்தைகளுக்கு உத்தியோகமும் கிடைக்கும். இதுதான் விஷயம். இப்ப நான் செஞ்சுட்டு போறதுனாலயோ இன்னைக்கு இங்க சுவாமி போறதுனாலயோ இந்த சக்தி இன்னைக்கு ஒரு நாளோட போகாது. கண்களுடைய பார்வை, நம்ம கண் வந்து யாரை பார்க்கணும்? சுவாமியை பார்க்கணும். சுவாமியை பார்த்தா தான் அந்த கண்கள் மூலம் தான் சக்தியை கொடுக்கக்கூடியது. அதான் நேத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பேர் நேத்திரம்னு சொல்லுவாங்க. நேத்திரத்துல இப்போ நம்ம பெரிய பெரிய கோயிலெல்லாம் கூட்டம் அதிகமா இருக்க காரணம் என்ன? நேத்திரம். நம்மளுடைய கண் வந்து சுவாமியை பார்க்கறதுனாலதான் கூட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம மாசத்துக்கு இப்போ நான் சொல்றேன், மாசத்துக்கு கடைசி சனிக்கிழமை தூரம் சுவாமி கோயிலை திறந்து ஒரு சக்கரை பொங்கல் போட்டு நீங்க கும்பிட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய சக்திகள் கிடைக்கிறது. முதல்ல வந்தோடனே பிள்ளையார் எடுத்தோன்னா முதல்ல பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தோப்பு காரணம் போட்டு 3 திருப்பு சுத்தி வந்து அதுக்கு பிறகு சுவாமியை கும்பிட்டுட்டு இங்க 3 திருப்பு கோயிலை சுத்தி வந்து நமஸ்காரம். நமஸ்காரம்னா கீழே விழுந்து கும்பிடுறது. பெண்கள் வந்து முட்டை கீழே போட்டு விழுந்து கும்பிடணும். ஆண்கள் வந்து சாஸ்தாங்கமா விழுந்து கும்பிடணும். ஏன்னு கேட்டா பெண்களை வந்து இப்படி சாஸ்தாங்கமா கும்பிடக்கூடாது, ஏதோ ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் மேக்சிமம் இந்த நைட்டாடை சொல்லக்கூடிய இந்த நைட்டியை போட்டு கோயிலுக்கு வர சொல்லாதீங்க. அதே மாதிரி கோச்சிக்காதீங்க, வேஷ்டி கட்டிட்டு தான் ஆண்கள் கோயிலுக்கு வரணும். எல்லாரும் இல்லை காவி வேட்டி கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுதான் முறை. இப்படி நம்ம வந்து அதை பண்படுத்திக்கிட்டா நமக்கு எல்லா விதமான நன்மை எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு முறையா செஞ்சா நமக்கு எல்லாம் நடக்கும். அதனால இறைவன் அருள் என்றும் கிடைக்கிறதுக்கு, இறை அருள் பெறுவதற்கு நம்மளுடைய ஐதீகத்தை கொஞ்சமாட்டும் பிடித்தா விசேஷமாக இருக்கும். நாளைக்கு கும்பாபிஷேகம் இல்லை, உங்களோடு நானும் ஒருவன், அவ்வளவுதான் விஷயம். சரியா? ரொம்ப சந்தோஷம். ஆமா, தீபாவளி.